திசையும் புகழ் மணக்க.
Tisai T V.
பிடித்திருந்த துயிலதிலே உடுத்திருந்த
துயிலாதிலே
ஒரு முன்னில் முடிந்து கொண்டாய் முடிந்து
என்று உடனே பார்த்தார் விஸ்வகம்மாளர்கள்.
ஆமாம்.
அப்படி
ஆமாம்.
அழகான காஞ்சுரங்கம் கொண்டு வெட்டி
கட்ட சிமிழு என்று செய்து திருக்காணி பூட்டும் போட்டு அழகாக கொண்டு வருகின்றார்.
சரிதான். சரிதான்.
பார்வதி அம்மன் கையிலே கொண்டு கொடுத்தார்கள்.
சரி
சரிதான்.
அந்த பார்வதி அம்மன் அந்த சிமிலி கையிலே வாங்கி
அம்மம்மா,
ஆமாம்.
இரண்டு சிற்றெரும்பை பிடித்தடைத்தார்கள்.
சரிதே
சரிதான்.
ஆமா அண்ணாச்சி,
தங்கச்சி,
என்ன?
என்ன என்ன எறும்புகளை பிடித்தடைத்தார்கள்?
ஒன்னு ஆம்பளை எறும்பு, ஒன்னு பொம்பளை எறும்பு.
ஏ அவங்களுக்குன்னு ஒரு முறை உண்டல்ல, அது யாரெல்லாம்?
ஆமா.
எம்மா மச்சானும் கொழுந்திய எறும்பும் பிடித்தடைத்தார்.
ஏ அடைத்ததை அடைத்தார்கள்.
நல்ல பொருத்தம்.
ஒரு அண்ணன் தங்கச்சி பிடித்தடைத்திருக்க கூடாதா?
அண்ணன் தங்கச்சி
ஏன் ஒரு பொண்டாட்டி புருஷன் அடைச்சிருக்க கூடாதா?
எம்மா
என்ன?
ஆ.
அண்ணன் தங்கச்சி அடைச்சா சஞ்சலம் தான் வரும்.
சரி.
சரி,
ஆமா.
கணவன் மனைவி அடைத்தார் ரொம்ப பிரச்சனை தான் வரும்.
வரும்.
சரிதான்.
ஆனால் அதான் இப்படி அடைத்தார்.
ஆ.
அப்படியா?
ஆமா,
சரி, இதை எங்க கூட நம்ம மறைத்து வைக்கலாம்?
நம்ம வீட்டு அலமாரில் கொண்டு வைக்கலாம்.
ஆமா,
ஆமா.
பாவி மனுஷன் வந்தோடனே அலமார திறந்துருவார்.
திறந்துருவாரு.
பார்க்கட்டும்.
சரி, எட்டத்துல வைக்கலாம்.
ஆ
ஏன்னா ஒரு சிலவங்க எட்டத்துல தான் போய் வைப்பான்.
சரி.
ஆமா ஆமா,
எட்டத்துல வைக்கலாம்.
ஆமாம்.
ஆ.
எட்டத்தை வச்சா சாவியை வந்தோடனே தேடி பிடிச்சு எடுத்துவார்.
சரி.
எடுப்பா.
சரிதான்.
அப்படி என்று எண்ணத்தை கொண்ட பார்வதியானவள்
ஆ.
ஆமாம்.
சேலை உள்முந்தியில் முணுந்து எக்கலுக்குள் சொருகி கொண்டாள் பார்வதி அம்மன்.
ஆமா.
இன்றைக்கு பகவான் வந்தவுடனே பாதப்பணிவிடை செய்யக்கூடாது.
ஆமா.
தினந்தோறும் பாதப்பணிவிடை செய்து என்ன சுகத்தை கண்டோம்?
சரிதான்.
கண்டோம்
ஆமா.
இல்லை ஏன் செய்யணுங்க?
செய்யணும், நம்ம ஏன் அவருக்கு அடிமையா இருக்கணும் என்று காலை நீட்டி மௌனமாகவே அமர்ந்திருக்கின்றாள் உமைவளாகி பார்வதி அம்மன்.
ஆமா.
சரிதான்.
பார்த்தார் பகவான்.
ஆ.
அவர் பூலோகத்திற்கு சென்று
ஆமாம்.
ஆமா.
ஆமாம்.
ஈ எறும்பு எண்பத்தி நான்கு கோடி ஜீவ சந்துகளுக்கும்
பட்டினி இல்லாமல் படியளந்து வருகின்றார் ஆண்டவனாகிய சிவபெருமான்.
சரிதான்.
அப்படி ஆசார வாசலிலே வந்து நிற்க வேண்டிய நேரத்தில் பார்வதி அம்மன் கண்டும் காணாமல் இருக்கின்றார்.
ஆமா, சரி.
பார்த்தார் பகவான், இந்த பார்வதிக்கு இன்னைக்கு என்ன ஆச்சு?
அப்படி தினந்தோறும் நம்மளை கண்டவுடன் பாதப்பணிவிடை செய்வதற்காக கிண்டியில தண்ணீரும் தன் புஷ்பத்தை எடுத்து நம்மளுக்கு பாதப்பணிவிடை செய்ய வேண்டிய பார்வதி இன்றைக்கு நம்மளை கண்டும் காணாமல் இருக்கின்றார்.
ஆமா. ஆ. ஆமா. இருக்கிறார்.
அவளை இருந்தாலும் நம்ம அவளை இருக்க விடலாமா என்று பகவான் கேட்கிறார்.
கூடாது கூடாது
சரி.
அடி பெண்ணே பார்வதி, வாடி பெண்ணே பார்வதி,
நாதா அடி சட்டு குட்டி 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 D D D D D D.
என் வார்த்தை ஒன்று சொல்ல கேளா.
கட்டட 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 கட்டு கட்டட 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 கட்டு.
இடு இடு இடு.
அங்கே மௌனமாக இருப்பதென்ன?
ஏ மௌனமாக இருப்பதென்ன?
அங்கே மங்கை உமை
ஏ மௌனமாக இருப்பதென்ன?
அங்கே மௌனமாக இருப்பதென்ன?
மங்கை உமை பார்வதி.
யாரம்மா பெண்ணே பார்வதி, ஏம்மா பெண்ணே பார்வதி,
ஆமா.
நாதா
கைலாசமலை ஆசார வாசலிலே வந்து எவ்வளவோ நேரமாகின்றது,
சரி
ஆயிட்டு.
கண்டும் காணாமல் இருக்க வேண்டிய காரணம் என்ன பெண்ணே?
நாதா, நீங்க எங்க போயிட்டு வர்றீங்க?
என்ன பெண்ணே? பார்வதி, ஒரு புருஷனை பார்த்து ஒரு பொண்டாட்டி கேட்க வேண்டிய கேள்வி இதுதானா?
நாதா, உங்ககிட்ட என்ன நான் தப்பா கேட்டுவிட்டேன்?
நான் உன்கிட்ட போகும்போது எங்க போறேன்னு சொல்லிட்டு போனேன்.
ஆமா.
படி அளக்க போறேன்னு சொன்னீங்க.
நான் பூலோகத்தில் சென்று
அம்மா
ஆ.
ஈ எறும்பு எண்பத்தி நான்கு கோடி ஜீவ சந்துகளுக்கும்
அப்படி
ஆமா.
பட்டினி இல்லாமல் பணியிழந்து வந்திருக்கிறேன்.
நான் இல்லைன்னு சொல்றேன்.
பார்வதி, என் ஆத்திரத்தை கலப்பாத.
நாதா, நான் ஆத்திரத்தையும் குழப்ப ஆத்திரத்தையும் குழப்பல, நான் இல்லைன்னு சொல்றேன்.
ஆமா.
பார்வதி,
நாதா,
என்ன?
நான் படியளக்கவில்லை என்று நீ எதை வைத்து சொல்கிறாய்?
என்னிடத்தில் இரண்டு உயிர் பட்டினியாக இருக்கிறேன் நாதா.
வேடிக்கையாக இருக்கிறது பெண்ணே, வேடிக்கையாக இருக்கிறது.
எனக்கு வியப்பாக தெரிகின்றது.
ஒன்னிடமாவது இரண்டு உயிர் பட்டினியாக இருப்பதாவது.
அம்மா
ஆமா.
சரி, இப்போ ஓந்திரமே ஏந்திரமே இந்த சபையில தெரிய போகுது.
சரி,
சரிதான்.
சரி, அந்த உயிரை இப்பவுமே இந்த நிமிஷமே வெளியேடு பார்க்கலாம்.
இந்த பாருங்க, கணவன் மனைவி சண்டை எங்க இருக்கணும் தெரியுமா?
ஆ.
எங்க இருக்கணும்?
எங்க?
நாலு செவுத்துக்குள்ள இருந்தா தான் கணவன் மனைவி சண்டை.
ஆ
ஆமா.
காலையில சண்டை போடுவோம்,
ஆமா
ஆமா.
மாலையில சேர்ந்துக்கிடுவோம்.
ஆமா,
மாலையில சண்டை போடுவோம், காலையில சேர்ந்துக்கிடுவோம்.
ஆ. ஆமா.
இது கணவன் மனைவிக்குள்ள ரகசியம்.
ஆமா.
சரி.
வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன்னு வைங்க, அது
ஆமா.
ஆமா.
நால்வருக்கு தெரிகிற மாதிரி உள்ள சண்டை.
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
ஆமா.
சரி
ஓம் பெருமையும் ஏன் பெருமையும் இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிய போகுது.
சரி,
இப்பவே இந்த உயிரை வெளியெடுத்து விடு பார்க்கலாம்.
அவ்வளவுதானே,
ஏய்.
ஆமா,
இவ்வளவுதானே,
ஆ.
அவ்வளவுதான்.
செத்த பாருங்க செத்த பாருங்க.
சரி, ஏடு பார்க்கலாம்.
அப்படி என்று சேலை உள்மூந்தியில் முனிந்து வைத்தாள் பார்வதியானவள்.
ஆமா.
அழகா உணா ஒரு இலை எடுத்தால் அழகா சிற்றெரும்பை தானே விடுகின்றார்.
ஆ.
அப்படி இரண்டு சிற்றரும்புகள் எப்படி இருக்கிறது என்றால், சிற்றெரும்பு வாய்தனிலே
ஆமா. எப்படி?
சித்தெரும்பு வாய்தனிலே
அங்க தினை அரிசி கவி கொண்டு
தினையருவி
அங்க சுத்தி சுத்தி வருகுதையா,
சுத்தி சுத்தி வருகுதையா,
சூழ மட்டும் போடுதையா
சூழ மட்டும் போடுதையா.
அங்க கண்ணில் கண்ட பார்வதி
பார்வதியே, பார்வதியே,
பார்வதியே அங்க கவலையாது பெரிதான்.
கண்ணில் கண்டு கவலை அது பெரிதானே.
என்று இரண்டு சிற்றரும்பு வாய்ந்த நிலை தினையரிசியை கவிக்கொண்டு
ஆ
அம்மா
கொண்டு ஆ
சிமிலை சுற்றி சுற்றி வருகின்றது.
சரி,
சரி.
உடனே பார்த்தால் உமைவளாகி பார்வதியம்மன்,
ஆமா.
அதான் என்ன
சுவாமி, என்னற படித்து எழுத்தற வாசித்தாலும் பெண் புத்தி பெண் புத்தி தானே,
ஆ ஆமா.
ஆமா.
அதற்கு இலக்கணம் நானாகிவிட்டேன்,
அம்மா
ஆ
என்னை மன்னித்து ஆட்கொள்வீர்கள் சுவாமி.
பார்வதி,
என்ன சுவாமி?
என்ன
மன்னிக்க முடியாத குற்றத்தை செய்து விட்டேன். இனிமே நீ வேறு, நான் வேறு.
ஆ
சாமி, அப்படி ஒருபோதும் சொல்லாதீங்க.
அப்படியா? நீ சத்தம் ரொம்ப போடுறா.
ஆமா. அப்படியா?
ஆமா.
நான் எதுவுமே சத்தமா பேசல.
ஆ ஆ
இங்க சாப்பிட்டதுல கொஞ்சம்.
சுவாமி,
ஆ
அண்ணே.
தெரிந்தோ தெரியாமலோ ஒரு சிறிய தவறு செய்துவிட்டேன்.
ஆ
சரி.
உங்க கையை காலாய் நினைத்து வருந்துகிறேன், என்னை மன்னித்து ஆட்கொள்வீர்கள் சுவாமி.
முடியாது.
பார்வதி,
என்ன சுவாமி?
ஆ
கணவன் என்று தெரியாமல் என்னிடமே மறுத்து மறுத்து பேசுகின்றாய்.
அப்படியே.
இனிமே நீ
நான் யாரு?
ஆ
யாரு?
உங்க பொண்டாட்டி. நீங்க யாரு? என் புருஷன்.
சரி
உங்ககிட்ட ஒரு சின்ன விளையாட்டு விளையாடி பார்த்தேன்.
பார்வதி, விளையாடுவதற்கு சமயம், சந்தர்ப்பம், காலம், நேரம் இதெல்லாம் இருக்கணும்.
என்ன சுவாமி?
நம்ம கணவன் எந்த மூடில் வந்திருக்கிறாரு, இப்ப எப்படி இருக்கிறாரு, இப்ப சிரிப்பா இருக்காரா இல்ல கோபமா இருக்காரா, அவர் பலவிதமான வழி அவர் சுத்திட்டு வர வேண்டிய வேலை.
ஆமா. ஆ இருக்கிறாரு. ஆமா. ஆ
நான்
அவர் பார்த்து நீ பேசணும் பார்வதி.
ஆமா.
வாங்க சுவாமி, நான் புருஷன்கிட்ட ஒரு விளையாட்டு விளையாடி பார்த்தேன்.
என்ன சரி,
சரி.
இதுக்கு சமயம் சந்தர்ப்பம் சாதகத்தை பார்த்தா வர முடியும்.
நீ விளையாட்ட சொன்னது இன்னைக்கு வினையாவா போன் போட்டிருக்கான். ராதா வாய வச்சுக்கிட்டு இருந்தா போன் போடுவாளா
ஆ ஆ சுவாமி, இந்த பாருங்க,
ஆ
என்ன?
நான் ஏதோ தெரியாமல் ஒரு சிறிய தவறை செய்து விட்டேன்.
சரி,
ஆமா ஐயா.
தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ அடியால் நான் செய்த குற்றம் அரணாரே பொறுக்க வேணும்.
ஆ
தெரியாமல் செய்த குற்றம் சிவனாரே பொறுக்க வேணும். தெரியாமல் செய்த குற்றம் சிவனாரா பொறுக்க வேணும்.
தெரியாமல் செய்த குற்றம் ஜெகநாதா பொறுக்க வேண்டும். தெரியாமல் செய்த குற்றம் ஜெகநாதா பொறுக்க வேண்டும்.
அறைக்குள்ளே தான் இருந்தாலும் அறநறியா மாயமில்லை. செப்புக்குள்ளே இருந்தாலும் சிவனறியா மாயமில்லை. செப்பைக்குள்ளே இருந்தாலும் சிவனறியா மாயமில்லை.
செப்புக்குள்ளே இருந்தாலும் சிவனறியா, செப்புக்குள்ளே இருந்தாலும்
சிவனறிய மாயமில்லை, சிவனறிய மாயமில்லை.
சுவாமி, அறைக்குள்ளே இருந்தாலும் அறனறியாத மாயமில்லை.
என்ன செப்புக்குள்ளே இருந்தாலும் சிவனறியாத மாயமில்லை.
ஆ
அடியால் செய்த குற்றங்களை ஆதி பகவானே நீங்கள் தான் பொறுக்க வேண்டும் சுவாமி.
பார்வதி, மன்னிக்க முடியாத குற்றத்தை செய்து விட்டாய்.
என்ன சுவாமி?
இன்று நீ வேறு, நான் வேறு.
ஆ
வாங்க சுவாமி.
என்ன
மனுஷனா பிறந்த இவ்வளவு ஒரு கோபம் வரணுமா?
வேண்டாம், என்ன
இந்த பாருங்க, உங்க கையை காலா நினைத்து
ஆ
வேண்டாம் வேண்டாம், இந்த வேலை யார்கிட்ட பேசக்கூடாது.
வருந்துகிறேன்.
ஆமா.
எல்லாம் எனக்கு தெரியும். யாரு கையை காலா நினைப்பா, காரியம் முடியும்னு காலை கையா நினைப்பா, கையை காலா நினைப்பா.
ஆமா. சரிப்பா.
காரியம் முடிஞ்சா குடும்பிய பிடிப்பாடு.
ஆ ஆ
அடி பெண்ணே பார்வதி, வேற யாரு எந்த தவறை செய்திருந்தாலும் மன்னித்திருப்பேன்.
நாதா
ஆமா.
அல்லும் பகலும் அறுபது நாள் என்னுடைய பக்கத்திலே அமர்ந்திருந்து
ஆமா.
ஆமா.
என்னையே சோதிக்கிற அளவுக்கு நீ வந்து விட்டாய்.
வேண்டாம்,
சரிதான்.
அதனால் இதோ அப்படி சாபம்.
போடுங்க சாமானத்தை போடுங்க.
என்ன சாதம்? என்ன சாதம்?
கத்தரிக்காய், மிளகா, வெண்டைக்காய், அவரைக்காய், புளி, அரிசி,
புளியோதரையா?
ஆமா.
வெங்காயம், தக்காளி, பல்லாரி, உருளை எல்லாம் போடுங்க.
ஆ
பொங்கி பொரிச்சு சாப்பிட்டு போவோம்.
ஆமா, நான் போடுவேன், நீ பொங்கி பொறிச்சு சாப்பிடலான்னு நினைக்கிற.
ஏ போடுறேன் போடுறேன்னா இதைத்தானே
ஆமா
எம்மா, நான் சாமானம் உடல சாபம் கொடுக்க போறேன்.
போடுவீங்க. சாபத்தையா? ஆ, உங்களுக்கு அந்த பக்கம் இருக்கவங்களுக்கு போடுங்க.
ஆமாம்.
போடுங்க ஐயா.
அவாதான் நாதா
அடி பெண்ணே பார்வதி, என்னையே நீ சோதித்தபடியால் தெல்லை மன கடதிலே கடதி
ஆமா.
கடதிலே
அங்க சிவசூடலை கலமாதிலே கலமதி அங்க சிவசூடலை கலமாதிலே கலமதி
தில்லை மனு கடதில்லை கடதில்லை
அங்கே கடதிலே
எம சிவ சுடலை களமதில்லை
களமதிலே களமதிலே களமதிலே
எம சிவ சுடலை களமதில்லை. ஆ ஆ ஆ
அங்க பேச்சியாக போவாய் என்று போவாய்
என்று
அந்த பிறை சூடி சாபமிட்டார் சாபமிட்டார் அந்த பிறை சூடி சாபமிட்டார் சாபமிட்டார்
பேச்சியாக போவா என்று போவா என்று
அங்கே போவாய் என்று
அந்த பிறை சூடி சாபமிட்டார்.
சாபமிட்டார் சாபமிட்டார்
ஐயா பிறை சூடி சாபமிட்டார் சாபம்.
சாபமிட்டார் சாபமிட்டார்.
ஆ ஆ ஆ நாதா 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 அம்மா நாதா
அடி பெண்ணே பார்வதி, என்னையே நீ சோதித்தபடியால் இன்று முதல் நீ ஒரு தில்லைவன பேச்சியம்மனாகவே போக கடவது.
ஓ
நாதா, எனக்கா இப்படி ஒரு சாபத்தை கொடுத்தீர்கள்.
இதோ அப்படி சாபம் உனக்கு தான் பெண்ணே பார்வதி.
அல்லும் பகலும் அறுபது நாளையும் உங்களுடைய பக்கத்தில் இருந்து
ஆமா.
ஆமா.
உங்களுக்கு பணிவேலை செய்ய வேண்டிய எனக்கா இப்படி சோதனை.
பார்வதி,
என்ன?
ஆ
இதை என்னை சோதிக்கும் முன்னால நீ யோசித்திருக்க வேண்டும்.
ஏதோ தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ ஒரு தவறை செய்துவிட்டு அதுக்கு இப்படி இப்படியா சாபத்தை கொடு.
ஆ ஆமா.
செய்த தவறுக்கு தக்க தண்டனை தந்திருக்கிறேன்.
ஆ
ஆமா.
பெண்ணே பார்வதி, உனக்கு போட்ட சவம் போட்டதுதான்.
என்ன சரிதான்.
மறுபடியும் என்னிடம் வந்து சேர வேண்டுமே என்றால் அந்த தில்லைவன கானகத்தில் நீ பேச்சியம்மனாகவே இருந்து
சரிதான். ஆமா. சரி.
ஆமா.
என்னை நினைத்து பன்னிரண்டு வருடம் தவம் இருக்க வேண்டும்.
அப்படியே அப்படியே.
சரிதான்.
பன்னிரண்டு வருடம் முடிந்து
அம்மா
ஆமா.
பதிமூன்றாவது வருடம் வந்து பிறந்தவுடனே
சரிதான்.
சரிதான்.
மறுபடியும் நீ என்னிடம் வந்து சேர்வாய்.
அம்மா
அம்மா.
நான் உன்னை அழைத்து செல்வேன் பெண்ணே.
ஆ.
அது வரைக்கும் நான் தனியாத்தான் இருக்கணுமா?
தனியாதான் இருக்கணும்.
தில்லைவன காலத்துல
ஆமா
ஆமா.
தலையில எண்ணெய் இல்லாம,
ஆமா.
சரி.
தலையில ஷாம்பு இல்லாம,
ஆமா,
ஆமா.
எனக்கு செண்டு இல்லாம, எனக்கு
அம்மா.
ஆமா.
பொட்டு இல்லாம,
எனக்கு செல்போன்
ஆ.
எனக்கு பூ இல்லாம.
இல்லாம.
செல்போன் இல்லாமையா?
செல்போனா?
ஆமா.
ஏன்னா செல்போன் இப்ப எல்லாருக்கும் தேவைதான்.
ஆ. ஆமா.
கெட்டு போற காலம் தானே,
ஆமா.
ஆமா.
செத்து போற நாளையில கெட்டு போற புத்தி வந்துடும்.
சரி.
ஆமா.
அதே மாதிரி உனக்கு செல்போன் வேணுங்கிறான்,
தேவை.
ஆமா.
பயந்து கிளம்பு.
ஆ.
சரி.
சரி பெண்ணே பார்வதி,
என்ன?
ஆ.
பதிமூன்றாவது வருடம் கழித்து மறுபடியும் என்னிடம் வந்து நீ சேருவாய்.
ஆமா.
சரி.
ஆனா ஒன்று,
ஆ.
ஆமா.
நீ இந்த கைலாசமலையில் எப்படி சார்ந்து சவ்வாது வாசனையோடு இருக்கின்றாயோ
ஆ
ஆமா.
அப்படிதான் தில்லைவனக்கானகத்திலும் பேச்சியம்மனாகவே இருப்பாய்.
இருப்பாய்.
அப்படியே வர்றேன் வர்றேன் சாமி, வரட்டா?
போயிட்டு வாம்மா, வா போயிட்டு வாங்க.
ஆ போ.
என்ன அவ்வளவு ஒரு பாசமா என்று தாயாகி பார்வதி அம்மன்
பாயாசம்.
ஆமா.
தில்லைவன பேச்சியம்மனாகவே போய் அமர்ந்திருந்தார்கள்.
சரி.
அப்படி
அப்படி அமர்ந்திருக்க வேண்டிய நேரத்தில் பகவானை நினைத்து
சரி.
ஆ.
ஒரு வருடமா இரண்டு வருடமா
ஆமா.
எத்தனை வருடம் அம்மா?
பன்னிரண்டு வருட காலமாகவே
சரிதான்
சரிதான்.
மழை என்றும் பாராமல்
அம்மம்மா.
ஆமா.
வெயில் என்றும் பாராமல்
சரி
ஆமா.
அப்படி பகவானை நினைத்து பேச்சியம்மனாகவே தவம் இருந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அப்படி
சரிதான்.
பன்னிரண்டு வருடம் முடிந்து பதிமூன்றாவது வருடம் வந்து பிறந்தது.
ஆமா.
சரிதானே அம்மா.
பார்த்தார் பகவான், பார்வதிக்கு போட்ட தவணை காலம் முடிந்து போச்சு,
என்ன நம்மை வந்து சேராமலும் நம்மளை
சரிதான்.
ஆ.
பாராமலும் அவளே இருக்கின்றாள்.
ஆமா.
அவள் இருந்தாலும்
சரிதான்.
ஆ.
நம்ம இருக்க விடலாமா என்று பகவான் பார்வதி அம்மனுடைய முன்பிலே தோன்றி,
கூடாது அம்மா.
சரிதான்.
யாரம்மா பெண்ணே பார்வதி,
யாரம்மா?
நான் தான்
போட்ட தவணை காலம் முடிந்து விட்டது, எதற்கு கைலாசமலைக்கு திரும்ப வராமல் இருக்கின்றாய்?
சரிதான்.
உங்க மூஞ்ச பார்க்க எனக்கு பிடிக்கல.
ஆமா.
பார்வதி,
என்ன
என்ன?
ஆ.
உனக்கு அவ்வளவு ஒரு சடைவா?
எனக்கு ரொம்ப வெறுப்பா இருக்கு உங்களை.
ஆமா. ஆமா.
எதுக்கு பெண்ணே பார்வதி?
நீங்க என்ன இப்படி இவ்வளவு நாளா தனியா போட்டு விட்டீங்களா?
ஆமா
ஆமா.
உங்களை பார்க்க பிடிக்கவே இல்லை.
ஏம்மா, ஏதோ கொஞ்ச நாளும் பிரிந்து இருந்துட்டோம்,
ஆமா. சரி.
சரி,
இனிமே சேர்ந்து வாழலாம், வா கைலாசமலைக்கு போகலாம்.
நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், நான் தான் நான் வரவே மாட்டேன்.
இது நீங்க சாபம் போடுறதுக்கு முன்னக்கூட்டிலாம் சொல்லணும்.
அது நீ செய்த தவறுக்கு உனக்கு கொடுத்த தக்க தண்டனை.
ஆமா.
தக்க தண்டனை என்னாலும் ஒரு மனைவி அல்லவா?
ஆமா,
ஆமா.
அல்லும் பகலும் அறுபது நாளையும் உங்களுடைய பக்கத்தில் இருந்து பணிவேலை செய்ய வேண்டிய
ஆ.
ஆமா.
உங்கள் மனைவிக்கு இப்படி ஒரு சாபத்தை கொடுத்து
நீ புருஷனையே சோதிக்கலாம் அம்மா.
கொடுக்கலாமா? ஆ.
நாதா,
என்ன பெண்ணே,
என்ன?
எனக்கு ஒரு சின்ன ஆசை இருக்கிறது நாதா.
என்ன?
என்ன ஆசை?
சின்ன சின்ன ஆசை, முத்து முத்து ஆசை.
சிறகடிக்க ஆசை, முத்தமிட ஆசை.
சரி, ஒரு நாள் கிழவனா இருக்கான், பிடிச்சி முத்த விடு.
ஆமா, ஆமாப்பா.
ஆனாலும் ஒரு சின்ன ஆசை ஒன்று இருக்கிறது நாதா.
அடி நாதா,
ஆ.
என்ன?
எனக்கு என்ன ஆசை என்றால் கொஞ்சி நல்ல விளையாட குழந்தை ஒன்று வேணும் சுவாமி. அங்கே மடியில் வைத்து விளையாட மழலை ஒன்று வேணும் சுவாமி.
ஓய் ஓய்.
அங்கே கையில் வைத்து விளையாடு,
என் பிள்ளையாரே,
அங்கே விளையாடு.
என் பிள்ளையாரே.